ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடக்க இருக்கிற செய்திகளை நம்ம 2 நாளாக சொல்லி வர்றோம். அதுலேயும் குறிப்பாக ஏற்கனவே பல கட்ட சமாதான பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் தோல்வி அடைந்த நேரத்தில் இறுதியாக அமெரிக்கா ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கான வாயிலை திறந்து விட்டு அதை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டிருந்தும் இஸ்ரேல் அதை மறுத்திருந்தது. மறுக்கிறதுக்கான காரணமாக என்ன சொன்னாங்கன்னா, பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் இயலாது. அதை பெர்மனன்ட்டுங்கிற வேர்டை திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம், நல்லா புரிஞ்சுக்கிறோங்க. பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் என்பது இனிமேல் வரலாற்றில் காசாவிலும் பாலஸ்தீன் நிலத்திலும் யுத்தம்ங்கிறது கிடையாது, நாங்க வேற நீங்க வேற என்று முடிவுக்கு வருவது. அதற்கு முடியாது என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தினால தான் இந்த யுத்த நிறுத்தம் என்பது நடைமுறைக்கு சாத்தியமற்றதாக பார்க்கப்பட்டு வந்த நேரத்தில் மீண்டும் யுத்த நிறுத்தம் ஒன்றுக்கு தயார் என்கிற செய்தியை ஹமாஸ் தரப்பில் இருந்து அறிவித்திருந்தார்கள். அந்த யுத்த நிறுத்தத்தினுடைய பேச்சுக்களை பொறுத்தவரையில முதல் கட்ட யுத்த நிறுத்தத்தில் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற வார்த்தையை ஹமாஸ் எடுத்திருக்கிறது என்கிறது அல் ஜசீரா. அப்ப நிரந்தர யுத்த நிறுத்தம் இல்லையா என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. முதலாவதாக 6 வாரங்கள் இந்த யுத்த நிறுத்தம் கோரப்படுகிறது. 6 வீக், 41 நாட்கள் சுமாருக்கு ஒரு யுத்த நிறுத்தம் வரும். இந்த முதலாவது ஒப்பந்தத்தில் அவங்க கையெழுத்திட்டு 6 வாரங்கள் யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்படும். அது நிரந்தர யுத்த நிறுத்தம் அல்ல, தற்காலிக யுத்த நிறுத்தமாக கொண்டு வரப்படும். அதுக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய திருத்தப்பட்டிருக்கக்கூடிய தற்போதைய சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் முதல் கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு 16 நாட்களுக்குள்ளாக காசாவில் சிறை பிடிக்கப்பட்டிருக்கிற இஸ்ரேலிய இராணுவத்தினர் உட்பட இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படும். 16 நாட்களுக்குள்ளாக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் பேச்சுவார்த்தை டேபிளுக்கு வந்துருவாங்க. எத்தனை பேரை எப்போ விடுதலை பண்ண போறோம்ங்கிறத பேசுறதுக்கு. இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் மத்தியஸ்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் கட்டம் 6 வாரம், அந்த 6 வாரத்துக்குள்ளாக ஒரு சீஸ்ஃபயர் வரும். ஆனால் பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் அல்ல. அந்த 6 வார கால பகுதிகளுக்குள்ளே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பார்கள். ஆரம்பிக்கிற கால பகுதிகளில் மத்தியஸ்தர்களாக இருக்கக்கூடிய கத்தார், ஈஜிப்ட், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் என்ன பண்ணணும்னு கேட்டால் தற்காலிக போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்த வேண்டும், உதவிகளை வழங்குவதற்கு எல்லா வாயில்களையும் திறந்து விட வேண்டும், காசாவிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை மீள வெளியேற்றுவதற்குரிய உத்தரவாதத்தை வழங்க வேண்டும். இது இந்த 6 வீக்குக்குள்ள நடக்கணுங்கிறாங்க ஹமாஸ். அதே மாதிரி இரண்டாவது கட்டத்தினுடைய ஐந்தாவது வாரம் முடிவதற்குள்ளாக என்ன செய்யணும்னு கேட்டா, ரெண்டாம் கட்டம் திருப்பி ஒரு 6 வீக் ஆரம்பிக்கும். அதுல ஐந்தாவது வீக் முடிகிறதுக்குள்ளாக என்ன செய்யணும்னு கேட்டா, சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் தொடர்பான விடுதலை ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் என்கிறது ஹமாஸ். அந்த நேரத்தில் விவாதிக்கப்படுகிற இந்த ஒப்பந்தம் 3 கட்ட முன்மொழிவுகளை உள்ளாக்கி இருக்கும். மூன்றாம் கட்டத்தில் தான் சிறை பிடிச்சவங்களை அவங்க வெளியில விடுவாங்க. முதல் கட்டம் 6 வாரம், அந்த நேரத்தில் உள்ள தேவையான பொருட்கள் வரணும், எல்லாமே செய்யணும், மனிதாபிமான உதவிகள் செய்யணும். ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போதே இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கணும். ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளின் போது இஸ்ரேலிய துருப்புக்கள், இஸ்ரேலுடைய ராணுவம் மொத்தமாக வெளியேறிவிட வேண்டும். மூன்றாம் கட்டமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த பணைய கைதிகளுடைய விடுதலையை அவர்கள் மேற்கொள்வார்கள். இந்த விடுதலை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நிரந்தர போர் நிறுத்தம் என்பதை இஸ்ரேல் ஒப்புக்கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் உள்ள பிரச்சனை என்னன்னா, நிரந்தர போர் நிறுத்தம்ங்கிறத ஒப்புக்கொண்டா தான் பேச்சுவார்த்தையே என்று ஹமாஸ் சொல்லி கொண்டிருந்தாங்க. இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் என்னன்னா, ஓகே 6 வீக் 6 வீக் 2 6 வீக் 2 6 வாரங்கள் 6 வாரங்கள் 12 வாரங்கள் நம்ம வந்து சமாதானம், யுத்தம் இல்லை, எங்களுக்கு தேவையானது வரணும், உங்க ராணுவம் வெளியே போகணும். மூணாவது வாரத்தில் நாங்கள் என்ன செய்வோம்னா, உங்கள் ஆக்களை நாங்கள் விடுதலை பண்ணுவோம், எங்கள் ஆக்களை நீங்கள் விடுதலை பண்ணணும், அப்போ கையெழுத்து போடணும், நிரந்தர யுத்த நிறுத்தம்ங்கிறத கையெழுத்து போட்டால் தான் இது நடக்கும்ங்கிறாங்க. அருமையான ஒப்பந்தம். இதில் கூட ஹமாஸ் தரப்பு தான் மிக துல்லியமாக யோசனையோடு நடந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்துக்கு நீங்கள் தயாராக இருந்தால் சொல்லுங்கன்னு இருக்கிறாங்க. இன்றைக்கும் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் தரப்பிலமிருந்து சாதகமான சமிக்ஞைகள் வந்திருப்பதான செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வே போதுமானவன். சமாதானம், நிரந்தர சமாதானம், நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு.